இங்கே வந்து 18,000 கோடி வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செலவு பண்ணணும். இப்போ தமிழக பட்ஜெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான தில்லுமுள்ளு நடக்குது. எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டோம். ஆனால் மக்களுடைய இதை புரிய வச்சு மக்களை வந்து அணிதிரட்ட முடியல. ஏன்னா அணிதிரட்ட முடியாததுக்கு காரணம் வந்து மக்கள் வந்து ஈடுபாடு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் மக்களை குறைய சொல்ல மாட்டேன். எங்களால் அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியல. ஏன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகும்பொழுது அங்கே வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு முதல்ல ஆள் இல்லை. எல்லாம் திராவிட கட்சிகளில் இருக்காங்க. ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம பேசுறது வந்து அரசியலாக தான் பார்க்குறாங்களே தவிர நம்மளுடைய திட்டம் இது, இதை பற்றி தான் நம்ம பேசணும் அப்படிங்கிறது. நீங்கள் ஓட்டு போடுறதை பற்றி நான் கவலைப்படலை. நீங்கள் ஓட்டு போடுங்க, போடாமல் போங்க, அது உங்களுடைய இஷ்டம். ஆனால் இது நமக்கான வரக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தை வந்து ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்காக போராட மாட்டேங்கிறீங்க? ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன், எத்தனையோ தலித் அமைப்புகள் இருக்குது, ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி போட்டு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நீங்கள் எந்த கட்சியில் வேணால் இருந்துக்கோங்க. அதை கூட இப்போதைக்கு நம்ம வந்து பெரிதுபடுத்த முடியாது. ஏன்னா நான் மெட்ராஸில் வந்து ஒரு குடும்பத்தில் போயிட்டு பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, 60 வருஷமாக நாங்கள் டிஎம்கேனாங்க. அதுக்கு முன்னாடி டிஎம்கே இப்போ தான் நம்ம வந்தது, அதுக்கு முன்னாடி என்ன கட்சியில் இருந்தீங்க? காங்கிரஸ் கட்சின்னு. சரி, காங்கிரஸ் கட்சியிலேருந்து டிஎம்கே வரைக்கும் வந்தீங்க, டிஎம்கேலேருந்து ஏன் இப்போ தலித் கட்சிக்கு மாற மாட்டேங்கிறீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு ஆம்பளைங்க அப்படின்னு பொம்பளைங்க பதில் சொன்னாங்க. இப்படியெல்லாம் ஆம்பளைங்க வந்து, அதாவது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ திராவிட கட்சிகளை பெருமைப்படுத்தி அங்கே இருந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து சங்கு பரிவாரம் நீங்கள் எதுக்குறீங்க, அது எதுக்கிறது நியாயம்தான். ஆனால் அங்கே இருக்கிறதே முதல்ல நம்ம எதிர்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா எங்கே சுயமரியாதை நமக்கு இல்லையோ, எங்கே நம்முடைய திட்டங்கள் ஒழுங்காக நமக்கு சேரலையோ, நம்முடைய பட்ஜெட் நம்மளை வந்து யாரும் கவனிக்கலையோ, அவங்க கூட இருக்கிறது வந்து நம்மளே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமமாக இருக்கும். அதனால நம்ம பேசும்பொழுது அம்பேத்கரியம் அப்படின்னா அவருடைய நடைமுறைகள், அவர் ஒன்றும் எந்த திட்டங்களையும் அதாவது இதுதான் அம்பேத்கரியம்னு சொல்லிட்டு போல, ஆனால் அவர் என்ன செஞ்சாருங்கிறத பின்பற்றி நம்ம செய்கிறோம். அவர் வந்து பர்மனன்ட் செட்டில்மெண்ட் வேணும்னு கேட்டார், ரெட்டை வாக்குரிமை வேணும்னு கேட்டார், பௌத்தத்துக்கு மாறணும்னு சொன்னார். ஏன்னா சனாதனத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு விடிவில்லைங்கிறதுனால பௌத்த மார்க்கத்துக்கு போகணுன்னாரு. அவர் அதை ஒரு மதமாகவே கருதலை. அவர் அதை வந்து ஒரு பெரிய வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லையா, இஸ்லாத்தில் சொன்னாங்க மன உறுதியோட நேர்மையோட செயல்படணும், அதை தான் பௌத்தமும் சொல்லுது. அந்த பௌத்தத்தை ஏற்கும்போது ஒவ்வொரு இயக்கவாதியும் இந்த ஊசலாட்டத்திலிருந்து, ஊசலாட்டம் இருக்கு பாருங்க, நமக்கு பணத்தை பார்த்தா ஒரு ஊசலாட்டம், பதவியை பார்த்தா ஒரு ஊசலாட்டம். இன்னைக்கு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க ஏன் அங்கே போய் சேர்ந்து பதவி வாங்கக்கூடாதுன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால அந்த ஊசலாட்டத்திலிருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து சிரிப்பு வந்தால் சிரிக்கிறோம், அழுக வந்தால் அழறோம், இது மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் திருப்பி அழுவோம். நீ இப்போ சிரிக்கிறேன்னா அப்புறம் அழக்கூடாது. அப்போ சிந்திக்கிற, ஏன் நம்ம சிரிக்கிறோம், ஏன் அழுகிறோம், எதனால நமக்கு மகிழ்ச்சி உண்டாகுது, எதனால நமக்கு வந்து துக்கம் உண்டாகுது, இந்த ரெண்டுக்கும் நடுவில் என்ன இருக்கு, அதுதான் நம்முடைய மன உறுதி. ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதை சாகிற வரைக்கும் இறுதியாக பிடிச்சிக்கிட்டு அதில் சாதிக்கிற ஒரு தெம்பு வேணும் நமக்கு. அப்படி வேணும்னா நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், அதுவும் உண்மைதான், அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் கண்டது காட்சி கொண்டது கோலம், அவன் சம்பாதிச்சிட்டான், இவன் சம்பாதிச்சிட்டான், அவன் வண்டி வாங்கிட்டான், இவன் வண்டி வாங்கிட்டான் அப்படின்னா இந்த சமூகமே என்ன ஆகும்னா இந்த மாதிரியான ஒரு துரோக, அதாவது என்ன சொல்றது, பள்ளத்துல போய் விழுகிறத நம்ம கண் முன்னாடி பார்க்கும் பொழுது ஆற்றாமையினால பேச வேண்டியது இருக்கு. இப்படி சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு இந்த சமூகம் அப்படின்னு நினைக்கும் பொழுது வேதனையோட இதை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதை தான் பெரியவங்க எல்லாமே சொல்றாங்க, நான் மட்டும் சொல்லலை. இன்னைக்கு எல்லாமே அதை தான் சொல்றாங்க. நம்ம அதாவது இளைஞர்களை வந்து முன்னாடி வந்து கிராம முகாம்கள்லாம் நடந்தது, இப்போ ஏன் நடக்கலை? ஏன்னா நம்ம வந்து பெரிய பெரிய கூட்டங்களை காட்டி நம்ம வந்து எப்படியாவது ஒரு சீட்டு வாங்கணும் தான் நம்ம நினைக்கிறோம். கிராமத்துக்கு ஒரு 4 பேர்கிட்ட உட்காந்து பொறுமையாக இளைஞர்கள்ட்ட பேசி அவங்க மனசை மாற்றுறதுக்கு அல்லது அம்பேத்கரியத்தை விதைக்கிறதுக்கு நம்ம அதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. அதனால் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது உண்மைதான். அதே சமயத்தில் அது மற்றவர்கள் இழிவாக கருதுவர்களாக நம்முடைய அடையாளத்தை மாற்றிக்கொள்வதாகாது. நம்முடைய அடையாளத்தையும் பற்றி கொண்டு நமது மேன்மையையும் மேலெடுத்து செல்ல வேண்டிய, நமது அறிவையும் நமது சிந்திக்கின்ற திறனையும் மேம்படுத்துகின்ற அம்பேத்கரியத்தை தொடர்ந்து பயில வேண்டிய அவசியம். இது வந்து மேடையில் பேசுறதில்ல, உட்கார்ந்து படிக்கிறது, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது, சிந்திச்சு பார்க்கறது, எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது என்று நினைப்பது. இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து இவ்வளவு ஃப்ளட்ஸ் வந்துருச்சு, வெள்ளப்பெருக்கு எங்கே பார்த்தாலும். இவங்க வந்து அது மற்றவங்க மாதிரி நான் பேச விரும்பலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒரு நல்ல அரசு என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ எங்கள் ஏரியா பாலவாக்கம், பாலவாக்கத்தில் இருக்கிற வார்டு மெம்பர், இதுக்கு சீஃப் மினிஸ்டராக வரணும்னு அவசியம் இல்லை, மேயர் வரணும்னு அவசியம் இல்லை, கமிஷனர் வரணும்னு அவசியம் கிடையாது. அங்கே இருக்கிற வார்டு மெம்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அங்கே இருக்கிற அசிஸ்டன்ட் என்ஜினியர் கார்பரேஷனை கூப்பிட்டு வச்சுட்டு அங்கே இருக்கிற முக்கியமான பிரமுகர்களை அழைச்சி ஒரு கூட்டம் போட்டு, இந்த மாதிரி மழை பெஞ்சுதுன்னா எந்தெந்த இடத்துல தண்ணி தேங்கும், அந்த தண்ணி தேங்குறத நம்ம வந்து அதை மெஷின் வச்சு எடுத்து எங்கே விடுறது, அது வேற பிரச்சனை. ஏன்னா தண்ணியை எடுத்துடலாம், ஆனால் எங்கே விடுறது அது ஒரு பிரச்சனை, அதை யோசிக்கணும். இன்னொன்று, உடனடியாக சென்று சேர வேண்டிய விஷயங்களை எங்கேயோ ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து வர முடியாது. அந்தந்த வார்டில் அந்த புயல் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும். மெழுகுவர்த்தி ஆகட்டும், நெருப்பு பெட்டி ஆகட்டும், அல்லது வந்து சில பிரெட்டோ அல்லது உணவுப் பொருள்களையோ சமைக்கிறதுக்கான இடத்தையோ இதெல்லாம் தேர்வு பண்ணி வச்சிருந்தா ஓரளவு அந்த இயற்கை சீற்றத்தை நம்ம முழுவதுமாக சமாளிக்க முடியலன்னாலும் ஓரளவு.
இல்லைன்னா நான் லைட்டாக கொஞ்சம் ஸ்டில்லு மட்டும் எடுத்து வந்துடுறேன். ஸ்டில்லு மட்டும் லைட்டாக எடுத்து.
இதில் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏழை, தாழ்த்தப்பட்ட, நான் இந்த கிராமங்கள்லேருந்து நகரத்துக்கு பிழைக்க வந்த மக்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அது இந்த பக்கம் பணக்காரவங்க வந்து ஏரிக்கரையில் போய் நிலம் வாங்கி அது வந்து அது வேற விஷயம், அதுக்கு அவங்க மக்கள் வாங்குறாங்க. ஆனால்